Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்ல வாழைக்காய் ஒரு எத்தனை தேவையோ அத்தனை எடுத்துக்கோங்க. என்கிட்ட நாலு இருந்துச்சு, நாலு எடுத்துன்னு இருக்கேன். அதனுடைய அடிப்பகுதியையும் நுனி பகுதியையும் நறுக்கி எடுத்துட்டேன். எடுத்துட்டு நல்லா அலம்பி எடுத்துட்டு இந்த வாழைக்காயை சரிபாதியாக துண்டு போட்டுக்கலாங்க. இப்படின்னு அடிப்பகுதி நுனி பகுதி எடுத்துட்டு சரிபாதி சின்ன சின்னதாக போட்டுக்கிட்டாலும் ஓகே, ஆனால் சரிபாதியாக போட்டுக்கிட்டாலே போதுமானது. சரிபாதியாக துண்டு போட்டதை வந்து நம்ம குக்கரில் போட்டுட்டு இதை நல்லா வேக வைக்க போகிறோம். குக்கரில் வந்து ஒரு ரெண்டு விசில், ஒரு விசில் விட்டால் விட்டாலே போதுமானது. ஒரு விசில் விட்டு வேக வைக்கலாம். இதில் பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக சால்ட்டும் கொஞ்சம் மஞ்சத்தூள். இது நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, அந்த குக்கரில் வந்து அந்த வாழைக்காயோட பிசுபிசுப்பு ஒட்டாமல் இருக்கிறதுக்காகவும் போட்டோம் போட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியையும் ஊற்றி நல்லா வந்து ஒரு ஒரு விசில் விடுற வரைக்கும் விட்டு வைங்க. ஓகே, ஒரு விசில் வந்துருச்சு. விட்டுட்டு எடுத்து பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இதை இந்த தண்ணியை மட்டும் விட்டுட்டு வாழைக்காயை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி வெடித்து வெந்திருக்குன்னு சொல்லி. கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு உடனே கையில் பிடிச்சோம்னாக்கா சூடு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அந்த தோலை எல்லாம் நீக்கிடுங்க. நமக்கு வாழைக்காய் மட்டும் வெந்த பகுதி மட்டும் போதுமானது. வெந்த வாழைக்காய் மட்டும் போதும். இப்போ அந்த தோலையெல்லாம் நீக்கியாச்சு. இது போல் தோலை நீக்கின பகுதிகளை மட்டும் எடுத்து வச்சுட்டு இதை நல்லா வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். நல்லா மசிச்சுக்கலாம். மசித்த இந்த வாழைக்காயில் நம்ம அருமையான ஒரு ரெசிபி ரெடி பண்ண போகிறோம். அதில் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கரம் மசாலா, வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா, தேவைக்கு தகுந்த மாதிரி உப்புத்தூள், கொஞ்சம் எண்ணெய் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சிடலாங்க. இதில் கூடவே வெங்காயம் நறுக்கின பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள், பொடியாக நறுக்கின வெங்காயம், இதையெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிடுங்க. நல்லா வந்து அந்த கல மக் நல்லா எல்லாம் கலங்கி நிற்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுருங்க.
ஓகே, இது போல் பிசைஞ்சியாச்சு. தேவைக்கு இன்னொரு முறை சால்ட்டு டேஸ்ட்டு பார்த்துருங்க. கண்டிப்பாக சால்ட்டு டேஸ்ட்டு இருந்தால் மட்டும்தான் இது நல்ல ரெசிபியாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இப்போ இதை நமக்கு தேவையான அளவுக்கு உருண்டையாவோ தட்டையாவோ வடை பதத்துக்கோ போண்டா பதத்துக்கோ உருட்டி எடுத்துக்கலாம், இல்லை தட்டியும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப அழுத்தி கூட பிடிக்க வேண்டியதில்லை. அது பிடிக்கணுன்றது ஒன்றும் இல்லைங்க. அப்படியே நல்லா உருட்டி உருட்டி எடுத்து வச்சுருங்க. ஓகே, இந்த பதத்துக்கு எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேவையான அளவுக்கு சலிச்சு எடுத்த கடலை மாவு, சலிச்சு எடுத்த கடலை மாவு, கூடவே அதுக்கு தேவையான மசாலாக்கள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் தனி மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா அதுதான் சுவையை கூட்டி கொடுக்கும். கொஞ்சம் தேவையான அளவுக்கு சால்ட்டு, கொஞ்சம் சோடா மாவு, ஆர்பி ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சோடா மாவு, இஞ்சி பூண்டு விழுது, இதையெல்லாம் சேர்த்து கூடவே அரிசி மாவு. அரிசி மாவு நம்ம போட்டு செய்யும்போது தான் அது மொறு மொறுன்னு இருக்கும், இல்லைன்னா வச வசன்னு இருக்கும். எந்த இப்போ பஜ்ஜி மாவோ போண்டாவோ எது செய்தாலும் அரிசி மாவை நம்ம கலந்துக்கிட்டோம்னாக்கா கொஞ்சம் நமக்கு பொற பொறையாவோ, அதாவது மொறு மொறுன்னு இருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிடுங்க. பஜ்ஜி பதத்துக்கு இந்த மாவை பிசைஞ்சிடணும். பஜ்ஜி எடு, அதாவது உள்ளே முக்கி எடுத்து விடும்போது எண்ணெயில் விடும்போதுக்கு என்ன தரமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிருங்க. மசாலாக்கள் எல்லாமே நல்லா பரவி நல்லா வரணும். ஒரு முறை இன்னொரு முறை இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு கரெக்டாக இருக்கான்றதையும் டேஸ்ட் பார்த்துருங்க. ஓகே, இப்போ நம்ம உருண்டையாக உருட்டி வச்சோம் இல்லையா வாழைக்காய் மசாலா, அதை அப்படியே எடுத்து இதில் போட்டுருங்க. கூடவே வடச்சட்டியில் நல்ல எண்ணெய் காஞ்சின்னு இருக்கும். ரொம்ப காய விடாமல் ஓரளவுக்கு காஞ்சிருக்கணும். இப்போது இந்த தருணமாக எடுத்து அந்த வாழைக்காயை பஜ்ஜி மாவில் முக்கி எடுத்து விடுங்க. அருமையான வாழைக்காய் போண்டா செம்ம டேஸ்ட்டாகவும் செம்ம சூப்பராகவும் இருக்குது. ஒரு வித்தியாசமாக செய்து கொடுக்கும்போது பிள்ளைங்க அதை வந்து எப்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா? டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்குறோன்னாவே எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த எதிர்பார்ப்பும் அவ்வளவு சூப்பராக அமையும், அவ்வளவு டேஸ்ட்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். அருமையான வாழைக்காய் போண்டா செஞ்சுருக்கேன்.
செய்து சாப்பிட்டு பாருங்கள், செய்து பிள்ளைங்களுக்கும் கொடுங்க. அவ்வளவு அருமையாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக் பிடிக்கும். அதனால் நான் உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்குறது என்ன தெரியுங்களா? ஒரு லைக், உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்க்குற நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கண்டிப்பாக அழுத்த மறந்துடாதீங்க. என்னோடய பதிவுகள் உடனே உடனே வந்து சேரும். புதுசாக வீடியோவை பார்த்த நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய நட்புகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அருமையான வாழைக்காய் போண்டா செஞ்சிட்டோம். எப்போவுமே இந்த மாதிரி எண்ணெய் பதார்த்தங்கள் போண்டா, பஜ்ஜி இந்த மாதிரி செய்யும்போது வெங்காயத்தை தொட்டுன்னு சாப்பிடுங்க. அப்போ வந்து நமக்கு அதை ஜீரணிக்கிற தன்மை வந்து எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் இருக்கும். வெங்காயத்தை சேர்த்து சாப்பிடும்போது அந்த எண்ணெய் உமட்டல்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு வாழைக்காய் போண்டா செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.